Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் உப்புமா செஞ்சோம் அப்படின்னா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே இந்த கல்யாண வீட்டில் கோதுமை ரவையில் அழகாக ஒரு கரண்டியால் வைப்பாங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணும் போல் இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட்டில் தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு கோதுமை ரவை வச்சுட்டு ஒரு கிச்சடி மாதிரி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக எண்ணெய் சேர்க்காம நெய் சேர்த்துட்டு கடுகு, முந்திரி, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச திராட்சை. இது கண்டிப்பாக இதுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியம், காஞ்ச திராட்சை வேணும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது போடும்போது நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 10 பல் பூண்டை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணும். பொன்னிறமானதும் தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு வெஜிடபிள் சேர்க்க போகிறோம். ஆனால் அதை வதக்காமல் கொதிக்கும்போது சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக வெந்து க்ரன்ச்சியாக இருக்கும். கடித்து சாப்பிடும்போது பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். இப்போது மசாலா சேர்க்குறோம். கரம் மசாலா, மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவோடையே விட்டுறலாம். மசாலா சேர்க்கணுன்றது அவசியம் இல்லை. ஃப்ளேவருக்காக கொஞ்சம் அந்த நான்வெஜ் ஸ்மெல்க்காக சேர்க்குறோம். என் பசங்களுக்கு பர்சனலாக அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்துட்டு சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம ரைஸ் வெஜிடபிள் பிரியாணி மாதிரியே ஆனால் கோதுமை ரவையில் வந்துட்டு செய்ய போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு நான் அந்த மசாலா சேர்த்துருக்கேன். இப்போது கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணி வச்சதை சேர்த்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஒரு 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் ரவை எடுத்தீங்க அப்படின்னா 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. கோதுமை ரவை வந்துட்டு வேக வேக பெருசாகும். அதாவது நம்ம சாப்பிடும்போது நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்துலையே நம்ம தண்ணியில் போட்டோன்னே அதனுடைய அளவு வந்துட்டு கொஞ்சம் பெருசாகும். ஸோ ஒரு கிளாஸ் கோதுமை ரவைக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் வர அளவுக்கு நம்ம கிளறிட்டே இருப்போம். இல்லைனா அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா கிளறிட்டே இருப்போம். மணல் மணலாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. இது வந்துட்டு நீங்கள் குழந்தைங்க 1.5 வயசுலேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி இது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸுமே சாப்பிட்லாம். ஸோ அடிக்கடி இது வந்துட்டு நம்ம ரெசிபியில் சேர்த்துக்கலாம். இதை வெறுசாக கஞ்சியோ இல்லை வெறும் உப்புமா மாதிரி கிளறி கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்குற மாதிரி முந்திரி, திராட்சை, நெய் அதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக கொடுத்தோம் அப்படின்னா பசங்களும் பெரியவங்களுமே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தேங்காய் அதிகமாக போட்டு பொட்டுக்கடலை கம்மியாக போட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் தனியாக. ஸோ அதுதான் இன்றைக்கி சைடிஷ்க்கு ரொம்பவே டேஸ்டியான ஒரு டின்னர். இப்போது கடுகு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிட்டேன். நல்லா நெய் போட்டிருக்கிறதுனால அழகாக வந்துருச்சு. பாத்திரத்தில் எடுத்து வச்சது பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே டேஸ்டியாகவும் இருந்துச்சு சாப்பிடவும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த கோதுமை ரவையை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் சட்னி கூடவே சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.